ஜிஎஸ்டி வரி குறைப்பு 1,29,000 வரை அதிரடியாக குறைந்த மாருதி கார்களின் விலை, எந்த மாடல் எவ்வளவு குறைப்பு என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மத்திய அரசு கார்களுக்கான ஜிஎஸ்டி வரியை குறைத்து சமீபத்தில் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் இந்த புதிய வரி அமலுக்கு வரும் நிலையில் இதன் மூலம் பல்வேறு கார்களின் விலையும் கணிசமாக குறைகிறது. புதிய வரி அமலுக்கு வரும் இந்த சூழலில் மாருதி சுசுகி நிறுவனம் தனது பல்வேறு கார்கள் மாடலுக்கான விலையை கணிசமாக குறைத்துள்ளது. மத்திய அரசு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ஜிஎஸ்டி முறையில் மிகப்பெரிய மாற்றத்தை செய்திருந்தது. அதாவது முன்பு ஜிஎஸ்டி 4 அடுக்களாக இருந்த நிலையில் அது 2 அடுக்குகளாக குறைக்கப்பட்டது. 12 மற்றும் 28 வரி அடுக்குகள் நீக்கப்பட்டதாக அறிவித்தது. இதன் மூலம் பல்வேறு பொருட்களின் வரி விகிதம் கணிசமாக குறைந்தது. குறிப்பாக பலரும் எதிர்பார்த்த கார்களின் ஜிஎஸ்டி வரி குறைப்பு அறிவிப்பு வெளியானது. அதன்படி பெட்ரோலில் 1200 சிசிக்கும் குறைவாக இருக்கும் கார்கள், டீசலில் 1500 சிசிக்கும் குறைவாக இருக்கும் கார்களின் ஜிஎஸ்டி 28%லிருந்து 18% குறைக்கப்பட்டது. அதே நேரம் பெட்ரோலில் 1200க்கும் மேல் இருக்கும் கார்கள் மற்றும் டீசலில் 1500 சிசிக்கு மேல் இருக்கும் கார்கள் ஜிஎஸ்டி 40% உயர்த்தப்பட்டது. மேலும் எலக்ட்ரிக்கல் கார்கள் போலவே ஹைபிரிட் கார்களுக்கும் 5% மட்டுமே ஜிஎஸ்டி என அறிவிக்கப்பட்டன. இதன்படி மாருதியில் எஸ்பிரஸோ என்ற கார் 1,29,000 வரை குறைப்பு நடந்துள்ளது. இதன் புதிய விலை 3,49,900 ரூபாய். ஆல்டோ K10 1,07,600 வரை குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. செலேரியோ 94,100 ரூபாயும், வேகனார் 79,600-ம், இக்னிஸ் 71,300-ம், ஸ்விஃப்ட் 84,000 ரூபாயும் குறைக்கப்பட்டுள்ளது. பலினோ 86,100 ரூபாயும், டூரியஸ் 67,200 ரூபாயும், டிசையர் 87,700 ரூபாயும் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரீசா 1,12,700 ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. கிராண்ட் விட்டாரா 1,07,000 ரூபாயும், ஜிம்னி 51,900 ரூபாயும், எர்டிகா 46,400 ரூபாயும் குறைக்கப்பட்டுள்ளது.